நான் வாழ்க்கையோட கடைசி பகுதியில தான் இந்த டிப்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டேன். கேக் வெட்டும்போது ஒரு கேக் டோங்குகளை தலைகீழாக வச்சுக்கோங்க. இப்படி வெட்டுனா துண்டுகள் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு கிண்ணங்கள் ஒட்டி கழட்ட முடியலையா? உள்ள இருக்கிற கிண்ணத்தை ஒரு கரண்டி வச்சு லேசா தட்டுனா அது ஈஸியா பிரிஞ்சிரும். நிறைய பாத்திரங்களை வைக்கிறது கஷ்டமா இருக்கா? ஒரு தட்டை எடுத்து அது மேல பாத்திரங்களை அடுக்கி வைங்க. அப்புறம் கையால அதை சுத்தி ஒரு வளைய மாதிரி செஞ்சா அது உறுதியா இருக்கும். இத முயற்சி பண்ணி பாருங்க. சிங்க்ல இருக்கிற துளை பாத்திரங்கள் கழுவும் சோப்பு வைக்கிறதுக்குன்னு நான் என் வாழ்க்கையோட பாதி காலத்துல தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் காலம் வீணாகிடுச்சு. ஒரு துப்புரவு பணியாளர் சொல்லி கொடுத்த டிப்ஸ். டிஸ்போசபிள் கையுறைகள் போடுறதுக்கு முன்னாடி மணிக்கட்டு பகுதியை திருகுங்க. இப்படி செஞ்சா அது ஈஸியா கழண்டு விழாது. இந்த ட்ரிக் கத்துக்க நான் கடைசி ஆளா? ஒரு கரண்டிய தலைகீழாக பாட்டில் நுனியில வச்சு ஊத்துனா எதுவும் சிந்தாது. குழம்புல எண்ணெய் அதிகமா இருக்கா? ஒரு கரண்டி மேல ஐஸ் கட்டிகளை வச்சு அத குழம்புக்குள்ள லேசா கலக்குங்க. எண்ணெய் எல்லாம் குளிர்ந்து கரண்டியில ஒட்டிக்கும். சாதம் கஞ்சி மாதிரி ஆயிடுச்சா? அது மேல ஒரு பிரெட் துண்டை வச்சு 2 நிமிஷம் சூடு பண்ணுங்க. அந்த பிரெட் எக்ஸ்ட்ராலா இருக்கிற தண்ணிய உறிஞ்சிரும். சூப்ல உப்பு அதிகமாயிடுச்சா? தோல் உரிச்ச உருளைக்கிழங்க போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. அது அதிகமா இருக்கிற உப்பை உறிஞ்சிரும். முட்டை ஓட துண்டுகளை எடுக்கிறது கஷ்டமா இருக்கா? ஒரு ட்ரிக் இருக்கு. உங்க விரல தண்ணியில நனைச்சு ஓட்ட தொட்டா அது ஈஸியா வெளியில வந்துரும். வேகமா குளிர்ச்சியாக்கும் முறை. ஒரு ட்ரிங்க்ஸ வேகமா குளிர்ச்சியாக்கணுமா? பாட்டிலுக்கு மேல ஒரு ஈரமான பேப்பர் டவலை சுத்தி அதை ஃப்ரிட்ஜ்ல வைங்க. இது வெறுமனே வைப்பதை விட சீக்கிரமா குளிர்ந்துரும். கொசுவர்த்தி சுருளை பிரித்தல். கொசுவர்த்தி சுருளை பிரிக்கும் போது ஈஸியா உடைஞ்சிரும். இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் லேசா பிடிச்சு டேபிள் மேல தட்டி அப்புறம் பிரிச்சா அது சரியா பிரியும். நிறைய பேர் சாக்ஸை இழுத்து பிரிப்பாங்க. ஆனா நல்லா பாருங்க, இதுல ஒரு நீளமான நூல் இருக்கும். அத லேசா இழுத்தா அது ஈஸியா பிரியும். பால் பாட்டில மூடிய கீழே வச்சு ஊத்துனா காத்து உள்ள போக கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சிந்துது. பால் பாட்டில திருப்பி மூடிய மேல வச்சு ஊத்துனா அது மென்மையா வரும். உங்க போன் சத்தம் கம்மியா இருக்கா? ஸ்பீக்கர்ல தூசி அடைச்சிருக்கும். மெல்லும் கோந்த அதுல ஒட்டி சில தடவை அமுத்துனா அழுக்கு எல்லாம் வெளியே வந்துடும். பக்கத்து வீட்டு பாட்டி சொன்னாங்க, ரெண்டு ஹேங்கரை குறுக்கு வாட்டுல வச்சு துணிகளை காய போட்டா எவ்வளவு வேகமா காத்து அடிச்சாலும் கீழே விழாது. மாத்திரை பாக்கெட்டை முழுசா யூஸ் பண்ணலையா? பாக்கெட்டோட ரெண்டு பக்கத்தையும் வெட்டி அதை சில தடவை மடிங்க. அப்புறம் வெட்டின துண்ட மேல மாட்டுனா அது இறுக்கமா மூடிடும். ஒரு நொடியில பேரிச்சம்பழம் கொட்டையை எப்படி எடுக்க? ஒரு ஸ்டீமர் கூடைய பயன்படுத்தி ஒரு குச்சி அதுல இருந்து குத்துனா கொட்டை ஈஸியா வெளியே வரும். ஒரு ஹேர் டிரையரோட பின்பக்கத்துல ஒரு மாஸ்க மாட்டி அது மேல ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலின் மேல் பகுதியை வச்சு ஒரு குட்டி வேக்யூம் கிளீனர் மாதிரி பயன்படுத்தலாம். தூசி எல்லாம் ஈஸியா உறிஞ்சப்படும். உங்க போன் தண்ணியில விழுந்துட்டா முதல்ல அதை ஒரு டிஷ்யூ வச்சு தொடைங்க. எந்த பட்டனையும் அமுத்தாதீங்க. சார்ஜர் போடாதீங்க. ஹேர் டிரையர் யூஸ் பண்ணாதீங்க. அதை ஒரு பாத்திரத்துல அரிசிக்குள்ள வைங்க. அடுத்த நாள் அது வேலை செய்யும். இன்னும் நிறைய பயனுள்ள குறிப்புகளுக்கு என்ன ஃபாலோ.